திருவேற்காடு நகர கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்க செயற்குழு கூட்டம். சென்னை திருவேற்காடு நகர கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. திருவேற்காடு யாதவ தெருவில் பெயர் பலகை திறப்பு மற்றும் கொடியேற்றம் விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் அவர்கள் கலந்து கொண்டு பெயர் பலகையை திறந்து வைத்து கொடியேற்றினார். அதனைத் தொடர்ந்து தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினார். மேலும் வருகின்ற 9ஆம் தேதி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தமிழகம் முழுவதும் கால்நடைகளுக்கு மேய்ச்சல் நிலம் தேவை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் குறித்து செய்ய வேண்டிய பணிகளை குறித்து எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் திருநின்றியூர் தீனதயாளன், மாநில பொருளாளர் திருநீர்மலை கார்த்தி, மாவட்ட செயலாளர் பட்டாளம் பிரபு மற்றும் நைனி வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். மேலும் திருவேற்காடு நகர கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் நிர்வாகிகள் கௌரவ தலைவர் சுரேஷ் பாபு, செல்வராஜ், நகர தலைவர் செல்வகுமார், துணைத் தலைவர் சுப்பிரமணி, நகர செயலாளர் விஜயசாரதி ஆகியோர் நியமனம் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்திற்கு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள், திருவேற்காடு நகர நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
வாங்கும்போது திருவேற்காடு நகராட்சி வாங்க முடியாதா? சட்டம் ஒண்ணுதானே? மன்றத்தில் நம்ம போராடணும். இப்ப எல்லா பக்கமும் நம்ம குரல் பொருளை பார்த்துட்டு அப்படியே அழகா நடந்து போயிடலாம். ஒரு 20 மாடு மாட்டுச்சுன்னா ஒரு மாடு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படிப்பட்ட பாலை தான் நம்ம எடுத்துட்டு போறோம். இன்னைக்கு வந்து நீ இந்த மாடுகளை இங்க வளர்க்க நிக்கணும். நான் மாடா கால்நடை விவசாயி, என்னுடைய மாடுகளை எவனாலும் தொட முடியாது. எந்த இந்த குப்பை மேல குழந்தைங்க மேயுது, எவ்வளவு கேவலம் இது. ஒரு அன்னை மேய்ச்சல் உரிமை, மேய்ச்சல் உரிமை நாங்க யாருக்காகவும் விட்டு தர மாட்டோம். இந்த மேய்ச்சல் நிலம் இல்லாதனால நீங்க இத்தனை பாடுபடுத்துறீங்க. நாங்க எங்களுடைய முன்னோர்கள் கிட்ட விழிப்புணர்வு இல்லாம போனதுதான். எங்க முன்னோர்கள் அன்னைக்கு வந்து தெரியல, இது மேய்ச்சல் நிலம்னு அவங்களுக்கு தெரியும். அந்த பட்டா போட்டு கொடுத்தா நாளைக்கு என் மாடு என் அன்னை ரோட்ல மேயும், அன்னைக்கு வண்டியை வச்சு குடிச்சிட்டு போய் அடைஞ்சிட்டாங்க. இதே மேயர் முதல்ல என்ன சொன்னாங்க தெரியுமா? கார்பரேஷன் கமிஷனர் ராஜா சொல்லுவாங்க, செய்து ஊர் ஒண்ணு கூடி தேர் இழுத்தா தேர் நகரும்.